வீரன்னா நீ குவாட்டுக்கு ஊற்றி வச்சு விட்டுருவ, ஆஃபுக்கு வச்சு விட்டுருவ, அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான். இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ? அப்ப சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ஆஃப், பகத்சிங் ஒரு ஆஃப். என்னடா சிரிக்கிறீங்க? பாருங்க, நான் சீரியஸாக பேசிட்டு சிரிக்கிறேன். ஐயா என்ன நீ சிரிக்கிற? அண்ணன் சார் நெப்போலியன், ஆ நெப்போலியன் இருக்கார். ஆ சார் மறந்துட்டேன் ஐயா, நான் மறந்துட்டேன். தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா. நெப்போலியன் அலெக்சாண்டர். யாராவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைவங்கிற ஆட்சியை சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் பூலித்தேவன் வீரன், என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுபாண்டியன், எங்க பாட்டி வேலுநாச்சியார் அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பெரும்பிடுகு முத்தரையன் பண்டாரவன்னியன். நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா? அப்போ என் தலைவன் போல நான் பேசாண்டா. வீரன்னா நீ குவாட்டுக்கு ஊற்றி வச்சு விட்டுருவ, ஆஃபுக்கு வச்சு விட்டுருவ, அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான். இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ? வீரனுங்கிற சொல்ல நீ எவ்வளவு இழிவுபடுத்துற நீ? அப்ப சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ஆஃப், பகத்சிங் ஒரு ஆஃப். என்னடா சிரிக்கிறீங்க? பாருங்க, நான் சீரியஸாக பேசிட்டு சிரிக்கிறேன். ஐயா என்ன நீ சிரிக்கிற? அண்ணன் சார் நெப்போலியன், ஆ நெப்போலியன் இருக்கார். ஆ சார் மறந்துட்டேன் ஐயா, நான் மறந்துட்டேன். தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா. நெப்போலியன் அலெக்சாண்டரு, அலெக்சாண்டர்லாம் வைப்போம். இதெல்லாம் தம்பி நீ நினச்சி பாரு. கால கொடுமை. ஒரு தமிழ் வளர்க்குற ஒரு நாட்டில் முதல்வரே சொல்கிறாரு, வணிகர்களை கூட்டி வச்சுக்கிட்டு உங்கள் வணிக நிறுவனங்கள் எல்லாம் நீங்கள் தமிழில் தயவு செய்து பேர் வைக்கணும், ரெயின்போவை ரெயின்போன்னே தமிழில் எழுதுங்கன்ற. அது தமிழ்னு நினச்சி சொல்கிறாரு தம்பி, அது தங்கிலீஷு தமிங்கிலம்னு தெரியாம.